பொதுவாக வந்து எல்லார்ட்டையும் தனித்தனியாக ஒரு கேள்வி கேட்க போகிறேன். ஒரே கேள்வி தான், தனித்தனியாக எல்லாரும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இந்த Noisy E7 இந்த Music குரூப்பில் வந்து இருக்கிறதால நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணி கொண்டிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அக்காட்ட இருந்து வரும்.
முதல்ல நான் அந்த டீமுக்கு நான் thank பண்றேன். ஏன்டா சரியான ஒரு சப்போர்ட்டிவான டீம் இவங்க. இவங்களோட ஒர்க் பண்றது உண்மையாவே எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. நிறைய லேர்ன் பண்ணக்கூடியதாகவும் இருக்கு. எனக்கு இது புது ஃபீல்ட். நான் வந்து லைவ் பேண்ட் தான் பாடிட்டு இருந்தேன் நான். இது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்டான ஃபீல்ட் ஸ்டைல் இவங்கட. அப்போ நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு எல்லாரும். ஸ்பெஷலாக டிரெக்டருக்கு நான் thanks சொல்கிறேன். மற்றது எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ், சயன், நிரோஜன் அண்ணா, நிலு, ஜினோ, பிரசன்னா அண்ணா, மற்ற சரண்யா எல்லாருமே நல்ல சப்போர்ட்டாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க இப்படி இந்த ஸ்டைலை டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லி. அதெல்லாம் நான் thank பண்ணுறேன். நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
Nice nice speech. அப்போ அடுத்தது.
இந்த ஃபீல் என்னென்னு சொன்னால், நான் 3 இயர்ஸாக கிட்டார் ப்ளே பண்ணுறேன். அப்போ நான் நொய்ஸுக்கு வந்து இப்போ ஒரு 6 மந்த் தான். எனக்கு இருக்க டேலண்ட்டை எனக்கு வெளியே காட்ட இல்லாமல் இருந்தேன். எப்படி நான் எப்படி செய்கிறேன், எப்படி போகணும், அந்த டேலண்ட்டை எனக்கு கூப்பிட்டு எனக்கு அந்த என்ன டேலண்ட்டை வெளியே காட்ட வச்சது வந்து டிரோஷன் அண்ணா தான். எனக்கு அதில் ரொம்ப ஹாப்பி. நான் Music கில் உண்மையாக இன்ட்ரெஸ்ட் கூட. இப்போ அந்த ஃபீல் வந்து எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நான் இப்போ எப்பயும் நொய்ஸி விட்டு போகாத மாதிரி தான் இந்த ஃபீல் இருக்குது. இதுக்காக நான் எம்ஆர்டிக்கு thank you சொல்கிறேன்.
நைஸ்.
நான்
கதைங்க, நீங்கள் கதைங்க.
நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்டா, உண்மையாகவே எனக்கு ட்ரம்ஸ் சரியான விருப்பம். நான் ப்ளே பண்ண பழகினே ஸ்கூல் மேசையில் தான் ப்ளே பண்ண பழகினேன். ஸ்கூல் மேசை அடுத்து அண்ட் பாக்ஸ், அப்போ அதில் தான் ப்ளே பண்ண பழகினான். அதுக்கு பிறகு ஏ லெவல் முடிஞ்ச பிறகு தான் ஏ லெவல் எக்ஸாமுக்குள்ளே டிரோசன் அண்ணா என்னை கண்டக்ட் பண்ணவர். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கே, இந்த மாதிரி வாரீங்களான்னு சொல்லி. எனக்கு ஏற்கனவே ஒரு கவலை, நம்மளோட திறமை எங்கே காட்டலாம், நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கவலை இருந்தது. அதுக்கு பிறகு தான் அண்ணா கண்டக்ட் பண்ணவர் என்ன, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது வாரீங்களான்னு சொல்லி. சரியான ஹாப்பி. கட்டாயம் அண்ணா வாரேன்னு உடனே சொன்னான். அண்ணாக்கு தான் உண்மையாகவே பெரிய thanks சொல்லணும். ஏண்டா இப்போ ஜினுஷன் என்றாலே ஒருத்தருக்குமே தெரியாது. இப்போ ஒரு Batticaloa கேட்டால் ஒரு 100 பேருக்காக தெரிகிற அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். ஸோ ரொம்ப ஹாப்பி.
அதுதான் உங்களுக்கு வளர்ச்சி. இன்னும் நீங்கள் வளரணும்.
Thank you.
நான் வந்து இந்த துறைக்குள்ளே வாரத்துக்கு காரணம், சின்ன வயசுலேருந்தே எனக்கும் ஜினு சொன்ன மாதிரி கீபோர்டுன்னா சரியான விருப்பம். அப்போ பார்த்து கொண்டே இருப்பேன், ஆனால் எனக்கு கீபோர்டு இல்லை. அப்போ ஒரு கட்டத்தில் நானும் ஜினுவை போல தான் ஏஎல் எழுதுனதுக்கு பிறகு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது சர்ச்சில் Music ப்ளே பண்ணுறதுக்கு. அப்போ அதுக்காகவே கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஒரு அடிப்படையை மட்டும் படிச்சுட்டு சர்ச்சுக்குள்ளே என்டர் ஆகினேன் நான்.
அதிலிருந்து என் ஜேர்னி தொடங்கி இன்றைக்கு 10 வருஷம் பயணிச்சிருக்கிறேன். அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான் இது, ஒரு திருப்புமுனைன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நான் ஒரு ஒரு வேறொரு ஸ்டைலில் இருந்தேன் நான். இப்போ எனக்கு ஒரு ஆசை, இதை தாண்டி இன்னும் செய்யணும்னு சொல்லி. அந்த டைம் தான் எனக்கு பல நாளாக தெரிஞ்ச ஒரு நண்பர் தனஞ்சயன், அவர் மூலமாக இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. அவர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணி எம்ஆர்டி எனக்கு கால் எடுத்து இந்த வருஷம் கதைச்சவர். கதைச்ச அந்த முதல் மாதமே என்ன மேடையில் ஏற்றி என்ன ஒரு ஒரு பிளேயராக எல்லாருக்கும் காட்டுறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான காரணம். அப்படியே நான் நொய்ஸுக்குள்ளே நான் வந்து இப்போ வரைக்கும் செய்து கொண்டிருக்கேன்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அடுத்து அண்ணா.
என்னன்னு சொன்னால், நான் மேடைகள் நிறைய ஸ்டேஜ் தேடி திரிஞ்ச காலங்கள் நிறைய இருந்தது. நிறைய இருந்தது. அதுக்கு பிறகு எனக்கான மேடையை நான் அமைச்சு கொள்ள வலிக்கிட்டேன். அதுக்கு பிறகு கிடைச்ச ஒரு சான்ஸ் தான் இந்த சான்ஸ் என்று சொல்லல. அது என்னன்னு சொன்னால், எம்ஆர்டியோட அந்த காலத்துல இருந்து நான் ஒவ்வொரு Music வைஸாக இருந்து கொண்டு தான் இருக்கேன். அப்போ எனக்கு இது நொய்ஸி எங்களோட இது மாதிரி தான் நான் ஃபீல், ஒரு ஃபேமிலியாக தான் ஃபீல் பண்ணேன். இதில் வந்ததில் நானும் நிறைய விஷயங்கள் மற்ற மற்ற ஆர்டிஸ்ட் இருந்து நானும் பழகி கொண்டிருக்கேன். இவங்களோட ஒர்க் பண்ணுறதும் எனக்கு உண்மையாகவே கம்ஃபர்டபுள். ஏன்னாண்டா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான், நல்ல ஜோன்லாம் இருக்காங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருக்காங்க. நான் சூஸ் பண்ணுற சாங்காக சரி இதான்னு சொன்னாலும் ஏழாண்டு சொல்லாமல் அதுக்கேற்ற எவ்வளோ செய்யணுமோ மேக்ஸிமம் அவங்களோட எஃபர்ட்டை போட்டு கொண்டிருக்காங்க. அப்போ எனக்கு அது நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
ஓகேண்ணா, thank you. இப்போ அண்ணா, எம்ஆர்டி அண்ணா, இப்போ நீங்கள் வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய ப்ரோக்ராம் செஞ்சுருப்பீங்க. அப்படியான ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம்ஸ் எது நிறைய செஞ்சுருப்பீங்க தானே?
முதலாவது எந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சுன்னு கேட்டீங்க. இந்த அப்படி பார்க்கக்குள்ள ப்ரோ தெரியும் நம்மளுக்கு முதலாவது வார லவ் தான் பிடிச்ச லவ்னு சொல்லுவாங்க, என்ன அது மறைக்கலான்னு சொல்லுவாங்க என்ன. அந்த மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டாக செஞ்சதும் ஃபஸ்ட்டாக செஞ்ச ஷோவும் அதை மறக்க இயலாது, அதை மறக்கவும் கூடாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள தான் எங்களுக்கு நாங்கள் சபேசன் அண்ணன் ஒரு ஆள் சந்திச்சினாங்க. ஒரு டிசம்பர் டைம்லாம் செஞ்சேன். அவர் Music செய்கிறார், சவுண்ட் செய்கிறார். அவர்கிட்ட இந்த கிறிஸ்மஸ் டைமில் நான் சொன்னான்னு எனக்கு இப்படி ஒரு பிளான் இருக்கண்ணா. அப்போ அவரும் கேட்டவர் ஹஜ்ரி கூட இப்படி செய்யலாம் தான் அப்படி இப்படின்னு சொல்லக்கூட நானும் எந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணேன். இப்படி தான் நாங்கள் செய்ய போகிறோம் அண்ணன் சபேசன் அண்ணன். அப்போ அவர் சொன்னார், ஓகே தம்பி செய்வோம், நீங்கள் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க. அவர் தான் எனக்கு முதலாவது ஒரு ஹோப் தந்தவர் ஆள். அதை நான் மறக்கக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு ஃபினான்சியலி நாங்கள் ஜீரோ, எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் இருக்கிற யாருக்குமே நான் பே பண்ண கூட இல்லை, அப்படி ஒரு டீம் தான் நாங்கள். இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து கொண்டு வரோம். அப்போ எங்கள்கிட்ட ஒரு ஜீரோ பட்ஜெட் தான் இருந்தது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அப்போ அவர் சொன்னார் செய்வோம் அப்படின்னு சொல்லி சவுண்ட்லாம் தாரேன், நீங்கள் செய்வோம் ரெடி பண்ணுங்கன்னு சொன்னார். அந்த அதே ஒரு பீக்கில் தான், அதே ஒரு ஸ்டார்ட் அப்பில் தான் லியா கேஃபே தெரிஞ்சு இவன் கல்லடி பாலத்துக்கிட்ட இருக்கிறார். அவர் அந்த ஓனர் வந்து இந்த ஸ்கூல்மேட் தான். இப்போ அவர்கிட்ட மச்சான் இப்படி ஒரு பிளான் இருக்குது, உனக்கும் ப்ராஃபிட்டபிள் எனக்கும் ப்ராஃபிட்டபுளாக செய்வோம் அப்படின்னு சொல்ல அவன் எனக்கு முதலாக சான்ஸ் தந்தான். ரைட் மச்சான், நீ இங்கே வந்து செய், உனக்கு இடம் தாரன், கேரண்டி தாரன், அப்படி செய். அதே மாதிரி அவன் சொன்ன உடனே உடனே நாங்கள் ஆன்லைன்லலாம் பப்ளிஷ் பண்ணிவிட்டோம், நாங்கள் இப்படி முதலாக செய்ய போகிறோம். இந்த ஸ்டார்ட் பண்ண அந்த டைம் தான் முதலாவது எங்களோட என்ன சொல்கிறது மறக்க முடியாத, எங்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கட்டமெண்டா அதுதான். அவரும் சொல்ல சபேசனாவும் சொல்ல ரைட் ஹேண்டு உடனே ஸ்டார்ட் பண்ணதான். இப்போ ஸ்டார்ட் பண்ண ஹையோடையே ஃபினான்சியலி டைட். அப்போ அப்படி இருந்தும் எனக்கு ஏழுமான சப்போர்ட் என்ன சொல்கிறேன், நான் வேலை செய்கிற இடத்துல அப்படி இப்படி எனக்கு கொஞ்சம் காசு கிடச்சி அதை வச்சு தான் இந்த முதலாவது ஷோ செஞ்சேன். அப்போ அந்த வகையில் அதுதான் முதல் எங்களுக்கு பிடிச்ச ஷோ. சரியா? அதுக்கு ஏண்டா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத க்ரௌட் ஒன்று வந்தது. நாங்கள் நார்மலாக நினச்சோம் ஒரு 100 பேர் வந்தால் எங்களுக்கு காணும், அதுதான் எங்களோட நார்மல். ஆனால் நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் அதில் ஒரு நியர்லி 1000 பீப்புள் இருந்துப்பாங்க நான் நம்புறேன். அந்த க்ரௌட் வந்து ப்ரோ நீங்கள் சொன்ன மாதிரி 10:30க்கு முடிச்சிட்டாங்க. 10:30 என்ன 10:30க்கு முடிச்சாங்க. அவ்வளோ 10:30 வரைக்கும் ஒருத்தர் இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு அது பெரிய சக்ஸஸ் ஆகிட்டாங்க. இவ்வளோ தானே நாங்கள் எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் வாரோம். அப்போ அந்த க்ரௌட் வந்து நிற்கிறேன்னு சொன்னால் சும்மா லேசான விஷயம் இல்லை தானே, விளங்குதா? அப்போ ஏதோ ஒன்று அவங்கள்ட்ட எங்களை பிடிச்சிருக்கு, இன்ஸ்பயர் ஆகிருக்காங்க, கேட்க கேட்க ஃபீல் ஆகிட்டு அப்போ எங்களுக்கு பீக் ஆனது ரைட், நாங்கள் இதை செய்கிறோம், நீ தொடர்ச்சியாக செய்கிறோம் வந்து செஞ்சது. அதுதான் எங்களோட முதலாவது. அதுக்கு பிறகு உடனே நாங்கள் ஒரு டிக்கெட் ஷோ ஒன்று செஞ்சாங்க இதில். ஸோ அதுக்கு முதல்ல நான் லியா கஃபே ஓனருக்கு நான் thank பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட் சரண் ராஜ்னு சொல்லி அவருக்கும், அதே போல் தபேசனாக்கும் நான் thank you பண்ணுறேன். Thank you so much தபேசனா, அந்த இப்படி சப்போர்ட் பண்ணது. ரைட். அதுக்கு பிறகு நாங்கள் செஞ்சாங்க டிக்கெட் ஷோ ஒன்று செஞ்சாங்க. அது 500,000 தான், 500 ருபீஸ் தான் நாங்கள் டிக்கெட் சார்ஜ் பண்ணி நாங்கள் செஞ்சாங்க. அதுக்கு நாங்கள் நார்மலாக நினச்சாங்க அங்கே வந்த க்ரௌட் வரும்னு நாங்கள் நினச்சினாங்க. ஆனால் அந்த அளவு ஒர்க் அவுட் ஆகலை. அது என்னென்னு சொன்னால் ப்ரொமோஷன் பிரச்சனை இருந்தது எங்களுக்கு. ஏன்னா அது சொன்ன டைம் நாங்கள் நினச்ச மாதிரி ஒழுங்காக பிளான் வரலை. அப்போ எங்களுக்கு டைம் டியூரேஷன் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கோ மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லேக் தான். அந்த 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 ஷோ கொஞ்சம் கொஞ்சம் ரொப் தான். ரெண்டாலுமே அங்கே வந்தாக்களும் போகலை, என்ன அங்கே வந்தாக்களும் போகலை, அப்படி ஃபுல் கண்டினியூவாக தான் இருந்தவங்க. ஸோ அது ட்ரீட் டோலில் நாங்கள் இருந்தது. அது ஹை அண்ட் காதல், அதாவது வெல்னஸ்டேக்கு செஞ்சாங்க, ஹை அண்ட் காதல்னு சொல்லி செஞ்சாங்க. அதுக்கு பிறகு இப்போ ரீசெண்டாக கஃபே சில்லு செஞ்சாங்க, கோடை காலை காட்டுறேன்னு சொல்லி ஒரு ஷோ செஞ்சாங்க கஃபே சில்லு.
கோடைக்கால காற்று.
அப்போ அதுக்கு எங்களை கஃபே சில்லன்னா தர்ஷனா எங்களை அப்ரோச் பண்ணவர், இப்படி ஒன்று செய்வோமா சரி எங்களை இடத்துல சொல்லி ஓகேண்டா. அப்போ அவங்களுக்கு அவராக எங்களுக்கு சவுண்டுக்குரிய ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பண்ணி தந்தவர். அப்போ அங்கேயும் தாராளமான க்ரௌட், அதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண இல்லாத ஒரு க்ரௌட் தான், நிற்கிறதுக்கே இடம் இல்லாமல் தான் இருந்தது. ஏன்னா நாங்களே நெருங்கி நசுங்கி தான் போனாங்க. அப்போ அங்கே வந்த டீமும் அதே மாதிரி தான். ஆல்மோஸ்ட் 10:30க்கு நாங்கள் வளமையிலே 10:30யோட முடிச்சிருவோம். ஒரு 10:30 மட்டும் க்ரௌட் ஒன்று இருந்தது. ஒன்று ரெண்டு பேர் வந்தாலும் ஆனால் அந்த ஃபுல் பேக்டாக ஒரு 10:30 மட்டும் இருப்பாங்க ஆட்கள். அப்போ அது பெரிய ஒரு சக்ஸஸ் தானே எங்களுக்கு. அப்போ அந்த அந்த ஒரு சக்ஸஸ்லேயே தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம், விளங்குதா? ஸோ அதான் அப்படி தான் செஞ்சு கொண்டிருக்கோம் ப்ரோ. ஸோ இனி வர காலத்தில் எப்படி செய்ய போகிறோம் என்றால் இதே மாதிரி தான் செய்ய போகிறோம். டிக்கெட் ஷோவும் செய்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை ஒழுங்கான முறையில் ப்ராப்பராக செய்ய வேண்டியிருக்கும், அதுவும் செய்வோம் நினைக்கிறேன். எங்களுக்கு என்ன முக்கியம்னு சொன்னால், நாங்கள் மக்கள்கிட்ட கேட்குற விஷயம் என்றால் சப்போர்ட் தான். சப்போர்ட்னு சொன்னால் இப்போ இப்படி தானே நான் கம்பேர் பண்ணி காய்க்கல, பட் இது ஒரு பிரச்சனை, நம்மளோட ஏரியாவில் ஒரு பிரச்சனை இருக்குது. எப்படின்னு சொன்னால், இப்போ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க தானே, பெரிய ஆர்டிஸ்டா அதாவது கொழும்பில் இந்த சவுத் இந்தியன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஒரு பேமெண்ட் கொடுத்து போறார்கள். நம்ம ஒரு 500 கொடுத்து வராதுன்னு எங்களுக்கு ஒரு கவலை ஒன்று வராது. ஏன் அதை சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ நாங்களுமே ஃபினான்ஷியலி கொஞ்சம் அவ்வளோ ஸ்டேபிளான ஆட்கள் இல்லை இதுக்குள்ள இருக்கிற எல்லாரும். நாங்களும் எங்களால் ஏழுமான காசு ஃபண்ட்ஸ் அப்படி எடுத்து தான் நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். இப்போ நாங்கள் டிக்கெட் ஷோ செய்யக்குள்ள எங்களுக்கு அந்த ஒரு சப்போர்ட் ஒன்று வருமென்னு சொன்னால் நாங்களும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி செய்யலாம். ஏண்டா அடிப்படையில் பட்ஜெட்ன்றது எல்லாத்துக்கும் தேவை. உங்களுக்கு விளங்குதான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நம்ம இங்கே வாரம்னா ஒரு பெட்ரோல் செலவாச்சும் இருக்கும் என்ன. அப்போ அப்படியெல்லாம் அந்த ஃபினான்சியலே கொஞ்சம் பிரச்சனை. அப்போ எங்களுக்கு ஒரு டிக்கெட் ஷோ செய்யக்குள்ள எங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஒன்று கிடைக்கும்னு சொன்னால் நாங்கள் இன்னும் எங்களால் இருக்கிற அவுட்புட்டை நாங்கள் நிறைய கொடுக்கலாம்னு நான் விரும்புகிறேன். அப்போ அதுக்கு தான் ஸோ அது அந்த சப்போர்ட் தான் எங்களுக்கு தேவைப்படுது. அதாவது அதுக்காண்டி காசு கொடுத்து தான் வாங்கன்னு சொல்ல வரல, பட் நாங்கள் டிக்கெட் ஷோ செய்யக்குள்ள நீங்கள் உங்களோட சப்போர்ட் தந்தால் நல்ல நான் சொல்ல வரது. அதை மற்றபடி ஃப்ரீ ஷோ நாங்கள் செய்ய தான் போகிறோம், இல்லைண்டி. அடுத்து எங்களோட பிளான் வந்துட்டு ப்ரோ என்ன சொல்கிறது, இப்போ நார்மலாக ரெகுலராக செய்கிற ஷோஸ் மாதிரி இருக்காது. நாங்கள் செய்கிறதெல்லாம் பெரும்பாலுமே இந்த ஹோட்டல்ஸ் வழியே அப்படியான வழியில் அப்படி தான் செய்கிறது. ஏண்டா அது ஒரு ட்ரெண்டாக செட் பண்ணுவோம் தான் பிளான் பண்ணுறோம். இப்போ நார்மலாக ஒரு ஷோ செஞ்சால் Batticaloa வில் பார்த்துப்பீங்க, ஒரு பொதுவான இடத்த வைப்பாங்கண்ணே, ஒரு கிரவுண்டில் இல்லைன்னா ஒரு பப்ளிக் பிளேஸில். நாங்கள் அப்படி செய்கிறதில்ல. நாங்கள் செய்கிறது வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி, ஒரு ஹோட்டல் மாதிரி. அப்படி செய்யக்குள்ள என்னென்னு சொன்னா ப்ரோ, ஒரு வித்தியாசமான ஒரு கல்ச்சர் ஒன்று டெவலப் ஆகும் தானே, விளங்குதா? ஒரு ஒரு நீட்டாக வந்து பார்க்கலாம், ஒரு ஷோ ஒரு வடிவாக பார்க்கலாம், அதோட அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லாம் நாங்கள் செய்கிறோம். கொழும்புலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரோ, எங்களுக்கு உண்மையாகவே கொழும்புல நிறைய பேண்டுகள் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. அவங்களோட ஷோஸ் எல்லாம் அப்படி தான் இருக்கு. ஒரு ஷோவும் பெருசாக பப்ளிக்ல செய்வாங்க, இல்லைன்னு இல்லை, ஆனால் அவங்க டார்கெட் பண்ணுறதெல்லாம் அந்த ஹோட்டல்ஸ் வழியே தான். அப்போ அங்கே தான் ஷோ செய்வாங்க. செஞ்சால் அது அங்கே என்ன நடக்கும்னு சொன்னால் ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்கும். பப்ளிக்காக சொல்கிற சரியா பிள்ளையான்னு தெரியல. இப்போ என்ன எங்களோட பிஸ்னஸ் தானே நான் சொல்கிறேன். ஏண்டா இப்போ ஒரு ஹோட்டல்னு சொன்னால் அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் இருக்காங்க எங்களை ஹையர் பண்ணுறதுக்கு. அங்கே வரார்கள் சாப்பிடணும், ட்ரிங்க் குடிக்கணும்னு தான் யோசிப்பேன். அப்போ நானும் அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்போ அங்கே ஒரு ப்ராஃபிட் அவங்களுக்கு வருதுன்னு சொன்னால் எங்களை ஹையர் பண்ணுறதுக்கு அவங்க யோசிக்க மாட்டாங்க தானே, விளங்குதா? அப்போ அந்த ஒரு செனரியோவில் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். கொழும்புலலாம் இதே செட்டிங்கில் நடந்து கொண்டிருக்கு. இப்போ அங்கே கொழும்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட்காரனும் பேண்டுக்கு காசு கொடுப்பாங்க, அதே மாதிரி டிக்கெட்டும் வாங்கி வருவாங்க. அப்படி பார்க்கல அவங்க பெரிய சப்போர்ட் இருக்காங்க. எங்களுக்கு இப்போ அப்படிலாம் இல்லை. பட் நான் நினைக்கிறேன் இதெல்லாம் மாறுமென்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி சுச்சுவேஷன் வருமென்னு சொல்லி. ஸோ அப்படி தான் ப்ரோ. அடுத்தது நாங்கள் அந்த மாதிரி ப்ரொமோஷன் ஷோ செய்யறதுக்கு பிளான் பண்ணிருக்கோம். அதே மாதிரி வெட்டிங் ஷோஸுகள், ஈவெண்ட் ஷோவுக்கும் பிளான் பண்ணி, அது ஆனுவல் டேஸ் அந்த மாதிரி ஈவெண்ட்டுகளுக்கும் ஷோ செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களை நீங்கள் கண்டக்ட் பண்ணலாம். நீங்கள் விரும்பினா உங்களோட ஷோவை ஒரு ஹாப்பியான ஒரு ஜோனில் செஞ்சு தரலாம். அவ்வளோதான் ப்ரோ.
ஓகே சார், கண்டிப்பாக thank you. Noisy E7ஓட full நீங்கள் என்னென்ன ஏரியா இருக்குது? டிக்டாக்ல இருந்து எல்லாம் இருக்குதா?
எல்லா சோஷியல் மீடியா இருக்கும்.
ஓகே, நாய்ஸி E7ஓட சோஷியல் மீடியாஸ் லிங்கில் நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். கண்டிப்பாக மறந்துடாமல் எல்லாரும் கண்டக்ட் பண்ணுங்கள்.